தமிழ்ச்சங்கம் பாராட்டி தன் தமிழ் பணியை செவ்வனே செய்வதாக உணர்கிறோம். அடுத்து நூல் வெளியீடு. நூலாசிரியர் இறைவி அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தன்னுடைய வாழ்நாளையே நூல் வெளியீட்டுக்காக ஒருவர் அர்ப்பணித்திருக்கிறார் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த வாசகம் இவர்களுக்கு பொருத்தமானது. தன்னுடைய நகைகளை எல்லாம் விற்று கூட நூல் படைக்க முயற்சித்திருக்கிறார். ஏன்னா நூல் வெளியிடுவதில் அத்தனை ஆர்வம். அவருடைய 13 படைப்புகள் முன்னதாகவே வந்திருக்கிறது. இது 14ங்கம்மா, இதுதான் 13. இது 13வது படைப்பு இன்னைக்கு வெளியிடுறோம். எல்லாமே ஆலயங்கள் சார்ந்து கோயில் சார்ந்த படைப்புகள் தான். அவருக்கு ஆன்மீகத்திலே மிகுந்த ஈடுபாடு. பெற்ற பிள்ளைகள் துணையோடு, கற்ற கல்வியின் துணையோடு களப்பணியாற்றி ஒரு ஆய்வாளராக அந்த நூலை வெளிக்கொண்டு வருவது தான் இவருடைய சிறப்பும் கூட. அந்த சிவாலயங்களிலே சிவாலயங்களுக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. சைவம் தலைத்ததிலே சோழர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. நான் முன்பே குறிப்பிட்டது போல ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ செய்யாத பெருமைகளை செய்த நாயன்மார்களுள் ஒருவரான கோச்செங்கணான், கோச்செங்கட் சோழ நாயனார் அவர்கள் கட்டிய மாடக் கோயில்கள் கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், நேரில் போனோமான்லாம் தெரியாது. ஒவ்வொரு கோயிலாக தேடி தேடி ஒரு 5 ஆண்டுகளை தன் வாழ்நாளில் அதுக்காக செலவிட்டு அதன் முடிவிலே இந்த நூலை வெளியிட வந்திருக்கிறார். இந்த மேடைக்கு தமிழ்ச்சங்கம் அவரை அங்கீகரிக்கிறது. தற்பொழுது நூல் வெளியீட்டு நிகழ்வு. நூலை தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் வெளியிடுகிறார். மதிப்பிற்குரிய திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் நூலை பெற்றுக்கொள்வார். லயன்ஸ் கிளப்பினுடைய பிரசிடென்ட், நாமக்கல் 24-25 சாப்டர்னு நினைக்கிறேன், அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சங்கீதா ஐஏஎஸ் அவர்களினுடைய அம்மா இங்கே வருகை தந்திருக்காங்க. அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவங்க 3 மாதமாக தொடர்ந்து தமிழ்ச்சங்க நிலாமுற்றத்துக்கு வருவது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அம்மா வாங்க, மேடைக்கு வாங்க. முதல் நூல் அவங்க ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு இது என்னுடைய இது இங்கே வாங்க மேலே. இது அவங்களுக்கு ஷால் போத்துறோம், அவங்களுக்கு ஷால் போத்துறோம், வேற ஒன்றும் இல்லை. அண்ணா அந்த ஷால் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். ஷால் இல்லை, இவங்க நீங்கள் வாங்கி போத்துருங்க. எழுத்தாளர் நூலாசிரியர் இறைவி அம்மா அவர்களுக்கு நல்லாடை அணிவிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா அவர்கள் நாமக்கல் நாயகர் ஆஞ்சநேயரையே நினைவு பரிசாக அவர்களுக்கு வழங்குகிறார்கள். தற்பொழுது நூல் வெளியிடப்படுகிறது. தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் வெளியிடுவார்கள். திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு தாய்க்கு பிரசவம் போல ஒரு நூலாசிரியருக்கு நூல் வெளி.